இப்போ நான் சொல்ல போற கதை பிரபு என்கிற ஒரு புரோகிராமரை பத்தினது. புத்திசாலி, நல்ல வேலை. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, இவரால எந்த பழக்கத்தையும் 2 வாரத்துக்கு மேல செய்ய முடியாது. ஜிம்முக்கு போனா 2 மாசத்துல நிறுத்திடுவார். தியானம் ஒரு வாரத்துல க்ளோஸ். புத்தகம் வாசிப்பார், 3 பக்கம் படிச்சதும் அப்படியே டிராயர்ல வச்சிடுவார். இவரோட நிலைமை எப்பவும் ஒன்னேதான். திங்கள் முழு மோட்டிவேஷன், புதன் முதல் மனரீதியான பேரம் மென்டல் நெகோசியேஷன், வெள்ளி முழுசா சரண்டர், ஞாயிறு அடுத்த வாரத்துக்கு புது பிராமிஸ். இந்த ஆளு என்னென்னமோ பண்ணி பார்த்தார். அப்ளிகேஷன்ஸ், ரிவார்ட்ஸ், கூட ஆள் வச்சு ட்ரை பண்ணார். ஒண்ணுமே வேலை செய்யல. ஏன்னா அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தோட போராடிக்கிட்டு இருந்தார். அது வேற ஒண்ணுமில்ல, அவருடைய மூளையின் கட்டமைப்பு. ஜென் துறவிகள் ஏன் 800 வருஷமா ஒரு நாள் கூட தவறாம தியானம் பண்றாங்கன்னு பிரபு கண்டுபிடிச்ச நாள் வரைக்கும் இதுதான் நிலைமை. அது அவங்களுடைய மன உறுதி, will power இல்ல. அது அதைவிட ஆழமானது, அதைவிட பயங்கரமானது. ஜப்பானிய ஜென் துறவிகள் உருவாக்கிய ஒரு ரகசிய முறை இருக்கு. இதுதான் அந்த பயங்கரமான தொடர்ச்சியை உருவாக்குது. அதுக்கு அவங்க பேர் வச்சிருக்கிறது கியோஜி, அதாவது தன்னையே தொடரும் பயிற்சின்னு அர்த்தம். ஒரு தடவை இது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய இலக்குகளை ஒருபோதும் நிறுத்த மாட்டீங்க. உங்களுடைய கட்டுப்பாடும் ஒழுக்கமும் மத்தவங்கள பார்த்தாலே பயப்பட வைக்கிற அளவுக்கு ஒரு லெவலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? நீங்க நினைக்கிறத சரியா பண்ண ஒரு நாள் கூட தவறாம செய்யறவங்க இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட மனுஷனா மாறுறது எப்படின்னு இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மத்தவங்க எல்லாரும் 3வது வாரத்துல தோத்து போகும்போது அவங்க மட்டும் ஏன் தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க? எல்லாரும் சாக்குப்போக்கு சொல்லும்போது இவங்க மட்டும் ஏன் வராங்க? இவங்கள பத்தி மத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவர் நார்மல் இல்லப்பா, அவருக்கு ஏதோ இருக்குன்னு. இந்த கியோஜி முறை எல்லாருக்கும் ஆனதில்ல. அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க என்ன பழக்கத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் நீங்க உண்மையிலே மாறணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு காட்டும். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஜென் கோவில்கள்ல ரொம்ப சிம்பிளான ஆனா எல்லாத்தையும் மாத்தக்கூடிய ஒரு விதி இருக்கு. அதுதான் கியோஜி, இடைவெளி இல்லாத தொடர்ச்சியான பயிற்சி. இடைவெளி இல்லாத தொடர்ச்சியா? உங்களுக்கு புரியுதா இது என்னன்னு? கிட்டத்தட்ட 1200 ஏடியிலிருந்து ஒவ்வொரு நாளும் காலை 3:30 மணிக்கு ஒரு மணி அடிக்கும். அப்போ இருந்து ஒவ்வொரு நாளும் துறவிகள் எழுந்திருப்பாங்க. 3:25க்கும் இல்ல, 3:35க்கும் இல்ல, சரியா 3:30க்கு. அந்த கோவில்ல ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே நடக்காது. எந்த துறவியும் படுத்துக்கிட்டு இன்னைக்கு வேணா விட்டுடலாமான்னு யோசிக்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா உங்க மூளை எல்லா இலக்குகளையும் 2 பாக்ஸுக்குள்ள வைக்குது. முதல், மீளக்கூடியது, ரிவர்சிபிள். இதுதான் இன்னைக்கு வேணா விட்டுடலான்னு மனசுல பேரம் பேசும். ரெண்டாவது, மீள முடியாதது, இர்ரிவர்சிபிள். இது சும்மா நடக்கும். ஒரு துறவி மத்தவங்க முன்னாடி ஒரு உறுதிமொழியை எடுக்கும்போது அவர் வெறுமனே வாக்குறுதி கொடுக்கல, அவர் அவருடைய அடையாளத்தையே மாத்திக்கிறார். நான் தியானம் செய்ய முயற்சிக்கிறேன்னு அவர் சொல்லல, நான் ஒரு தியானின்னு அறிவிக்கிறார். அங்கே பேரம் பேசுவது முடிவடைகிறது. இதே விஷயத்தை தான் ஒரு ஆராய்ச்சியாளரும் சொல்றார். நீங்க ஒரு பழக்கத்தை பொதுவா அறிவிக்கும்போது அதை செய்யலன்னா அது உயிருக்கு பேராபத்துன்னு உங்க மூளையில நினைக்குது.
பிரபு இத புரிஞ்சுக்கிட்டார். அவர் ரகசியமா எடுத்த எல்லா முடிவுகளையும் நிறுத்திட்டு ஒரு பேப்பர்ல எழுதினார். நான் அடுத்த 90 நாட்களுக்கு தினமும் காலை 5 மணிக்கு 20 நிமிடம் தியானம் செய்பவன். கையெழுத்து போட்டார். சமூக வலைதளத்துல போஸ்ட் பண்ணார். எல்லாரிடமும் சொன்னார். மூணாவது நாள்ல வழக்கம் போல மனசு சொல்லுச்சு, நீ சோர்வா இருக்க, ஒரு நாள் விட்டா ஒன்னும் ஆகாது. ஆனா ஒரு அடிப்படை மாற்றம் நடந்திருந்துச்சு. 3 நாள்ல தோத்துட்டேன்னு ஆன்லைன்ல போஸ்ட் பண்ணணுமே, காதலி முகத்துல முழிக்கணுமேங்கிற நினப்பு அவருக்கு தொடர்வதை விட நிறுத்துவதுதான் அதிக வலின்னு புரிய வச்சுது. இதனால பேரம் பேசுவது நின்னுடுச்சு. ஆனா இன்னொரு போர் ஆரம்பிச்சது. சமூக அழுத்தம் இருந்தும் பிரபு தினமும் காலையில ஒரு போரை சந்திச்சார். நான் தூங்கணும்னு உடம்பு சண்டை போடுது. பிரபு துறவிகளோட ரெண்டாவது விதியை கண்டுபிடித்தார். பேரம் பேச முடியாத நேரம், நான் நெகோஷியபிள் ஹவர்ஸ். நீங்க தினமும் எப்போ அந்த பழக்கத்தை செய்யணும்னு முடிவு பண்றதுக்காகவே நிறைய மனசக்திய வீணாக்குறீங்க. காலை டிஃபனுக்கு முன்னாடியா ராத்திரியான்னு யோசிக்கிறது ஒரு வண்டியை எப்படி ஓட்டலாம்னு முடிவு பண்றதுக்கு பெட்ரோலை வீணாக்குறது மாதிரி. பிரபு காலை 5 மணியை தேர்ந்தெடுத்தார். ஏன்னா உலகமே தூங்குற நேரம் அது. மெசேஜும் இல்ல, இமெயிலும் இல்ல, சாக்கு போக்கும் இல்ல. முதல் வாரம் நரகம் மாதிரி இருந்துச்சு. உடம்பு தினமும் எதிர்த்து போராடுச்சு. ஆனா ரெண்டாவது வாரத்துல ஒரு மாற்றம். அலாரத்துக்கு 2 நிமிஷம் முன்னாடியே அவர் எழுந்திருக்க ஆரம்பிச்சார். 14வது நாள் அலாரம் அடிச்சதும் அவர் மனசு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய கால் தரையை தொற்றுச்சு. யோசனையே இல்ல, முடிவே இல்ல, வெறும் அசைவு. ஏன்னா நீங்க தினமும் வெவ்வேறு நேரத்துல ஒரு வேலையை செஞ்சா மூளை ஒவ்வொரு முறையும் புதுசா முடிவெடுக்கணும். ஆனா நேரம் மாறாம நிலையா இருந்தா மூளையால சண்டை போட முடியாது. அதனால தான் துறவிகள் என்ன செய்யணும்னு மட்டும் சண்டை போடாம எப்போ செய்யணுங்கிற முடிவை முன்னாடியே முடிச்சு வச்சாங்க. நம்ம என்ன நினைப்போம்னா, மாறுபாடு வெரைட்டி இருந்தாதான் போர் அடிக்காதுன்னு. ஆனா மாறுபாடுதான் உங்களுடைய தொடர்ச்சியை சாகடிக்குது. இன்னைக்கு புஷ்அப்ஸா பர்பீஸா எந்த புத்தகம் படிக்கிறதுன்னு ஒவ்வொரு சின்ன முடிவு எடுக்கும் போதும் உங்க பழைய பழக்கம் மறுபடியும் உள்ள வருது. பிரபு எல்லாத்தையும் பூட்டிட்டார். 20 புஷ்அப்ஸ், 10 நிமிடம் தியானம், 10 நிமிடம் படித்தல். அதே வரிசை, அதே டைமர், அதே விஷயம். 90 நாட்கள் ஒரே பயிற்சி. நாலாவது வாரத்துல அவருடைய உள்ளுக்குள்ள என்னவோ உடைந்தது. அவருடைய ஒழுக்கம் இல்ல, அவருடைய எதிர்ப்பு சக்தி. பேரம் பேசின குரல் குறைஞ்சு போச்சு. ஆறாவது வாரத்துல புஷ்அப்ஸ் பவதியில போகும்போதுதான் நாம புஷ்அப் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னே அவருக்கு தெரிஞ்சது. பயிற்சி தன்னாலேயே நடக்க ஆரம்பிச்சது. தொடர்ச்சிங்கிறது மன உறுதி நிரந்தரமா நீடிக்கிறதில்ல, மன உறுதியே தேவைப்படாத அளவுக்கு மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வதுதான்.
MIT ஆராய்ச்சியாளர் சொல்றார், ஒரே சூழ்நிலையில 66 நாட்களுக்கு ஒரு செயலை நீங்க திரும்ப திரும்ப செஞ்சா உங்க மூளையில இருக்கும் ஒரு பகுதி அந்த வேலைய தானியங்கியா ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும். நீங்க அதுக்கப்புறம் முடிவு எடுக்கறதில்ல, சும்மா செய்வீங்க.
முழுசா 20 நிமிஷம் செய்ய முடியலைனா எதுக்கு செய்யணும்? சரியான புஷ்அப்ஸ நாளைக்கு செஞ்சா போதும். இந்த மாதிரி யோசிக்கிற மனப்பான்மை தான் சோம்பல விட அதிகமா வெற்றிகளை சாகடிச்சிருக்கு. இது இடைவெளிய உருவாக்குது. அந்த இடைவெளியில தான் உங்க பழைய ஆள் மறுபடியும் உள்ள நுழையறான். ஒரு ஆற்ற பாருங்க. வறட்சி காலத்துல அது மெதுவா ஓடலாம், ஆனா நிற்கவே நிற்காது. நின்னா கூட அது இனி ஆறு இல்ல, அது தண்ணீர் இருந்த இடத்தோட ஒரு ஞாபகம். உங்க பயிற்சியும் அதே மாதிரிதான். முழுமை வேண்டாம், தொடர்ச்சி போதும். 40வது நாள் பிரபு வேலைக்காக வெளியூர் போக வேண்டியிருந்தது. ஹோட்டல்ல ஜிம் இல்ல. அவர் விமான நிலைய கழிவறைக்கு போய் புஷ்அப் செய்தார். உபர் கார்ல தியானம் செய்தார். விமானத்துல படிச்சார். எதுவும் முழுமையா இல்ல. ஆனா அவர் 90 நாளுக்கு முன்னாடி அறிவிச்ச அதே இலக்க நோக்கி வேகம் குறையாம நகர்ந்தார். இதுதான் கியோஜி. அப்போதான் மத்தவங்க இவர கவனிக்க ஆரம்பிச்சாங்க. உங்க ஒழுக்கம் பயங்கரமா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வார்த்தையை கேக்கும்போது நீங்க சரியான பாதையில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
திடீர்னு குழந்தை உடம்பு சரியில்லாம போச்சு, கார் ரிப்பேர், பாஸ் ரொம்ப நேரம் வேலையில வச்சுட்டாங்க, இந்த மாதிரி எதிர்பாராத தடைகள் வரும்போது நாம பதட்டத்துல முடிவெடுக்கிறோம். அந்த பதட்டத்துல நீங்க சுலபமான பாதையை தேர்ந்தெடுப்பீங்க. தடை ஜெயிக்கும். ஜென் மடாலயங்கள்ல பூகம்பம் வந்தாலும் பயிற்சி தொடரும். எப்படி? ஏன்னா தடை வந்தா என்ன செய்யணும்னு அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. பதில் ஏற்கனவே இருக்கும். தியானம் பண்ற ஹால்ல வெள்ளம் வந்தா சாப்பாட்டு ஹாலுக்கு போவாங்க. அங்கே நெருப்பு பிடிச்சா வெளியில உட்காருவாங்க. அங்க பேச்சோ பேரமோ கிடையாது. மணி அடிச்சா பதில் தானியங்கி. பிரபு தன் தொடர்ச்சியை கெடுத்த எல்லா பிரச்சனைகளையும் எழுதி அதுக்கு முன்கூட்டியே தீர்வு எழுதினார். மழை பெய்தால் கராஜில் புஷ்அப்ஸ். ரொம்ப சோர்வா இருந்தா 2 புஷ்அப்ஸ், 1 நிமிஷம் தியானம். அங்கு யோசிக்கிறதுக்கு வேலையே இல்ல, வெறும் செயல்படுத்துதல்.
70வது நாள் பிரபு பயிற்சி முழுசா தானியங்கி ஆகிடுச்சு. புஷ்அப் செஞ்சதே அவருக்கு நினைவிருக்காது. 90வது நாள் அவர் முடிச்சார். ஆனால் அவர் அதே ஆள் இல்ல. நண்பர்கள் சொன்னாங்க, உன் ஒழுக்கம் பயமா இருக்கு. சரியான பதில். ஏன்னா உங்களுடைய ஒழுக்கம் மத்தவங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தா நீங்க சரியான லெவல்ல வேலை செய்றீங்கன்னு அர்த்தம். மத்தவங்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு சங்கடமே இல்லைன்னு உங்க வாழ்க்கை நிரூபிக்குது. கியோஜி முறைய பயன்படுத்துங்க. பொது அறிவிப்பு, நிலையான நேரம், ஒரே சீரான பயிற்சி, முன்கூட்டியே தீர்வு. நீங்க ஒரு பழக்கத்தை உருவாக்கல, உங்க அடையாளத்தையே மாத்துறீங்க. நீங்கள் முயற்சி செய்பவர் ஆவதை நிறுத்திவிட்டு அதுவாகவே ஆனந்தர் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இது ஒழுக்கத்தை பற்றியதில்ல, இது பழைய நீங்கள் இறந்து புதிய நீங்கள் பிறப்பதை பற்றியது. இந்த வீடியோ உங்களுடைய கண்ணோட்டத்தை மாற்றியிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை ஆக்டிவேட் பண்ணுங்க. உங்களுடைய பொது அறிவிப்பு என்னவா இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்கள கலங்கடிக்கிற ஒழுக்கம்தான் நீடிக்கிறதுக்கு தகுதியானது. பார்த்ததற்கு நன்றி.